தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தினை இதர திட்டங்களுடன் ஒருங்கிணைத்து நாட்டிலேயே சிறப்பாக செயல்படுத்தியமைக்காக தமிழ்நாட்டிற்கு தேசிய விருது வழங்கப்பட்டுள்ளது.
நீங்கள் பார்த்த இந்த வீடியோவானது பார்த்தீங்கன்னா 9 வருஷத்துக்கு முன்னாடி அதிமுக ஆட்சி காலத்தில் வெளியே வந்த ஒரு செய்தி தான்.
டெல்லி விக்யான் பவனில்
பட் ஆனால் இன்றைக்கி இருக்கிற நிலையில் பார்த்தோம்னா தமிழ்நாடு தொடர்ந்து டெவலப்மெண்ட் ஆகிட்டே இருக்குது. பட் ஆனால் கிராமங்கள் தொடர்ந்து வீழ்ச்சியை சந்திச்சுட்டு இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். பொதுவாக இது 5 பகுதியை நான் பார்க்குறேன். பகுதி 1 பார்த்தோம்னா 100 நாள் வேலையும் தமிழ்நாட்டுடைய தோய்வும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். 2021 எலெக்ஷனில் நம்ம வந்து நிறைய பேர் கிராம மக்களோட ஓட்டை வாங்குறதுக்கு ரொம்ப பயன்படுத்தப்பட்ட ஒரு தேர்தல் வாக்குறுதி என்ன அப்படின்னா 100 நாள் வேலையை 150 நாளாக ஆக்க போகிறோம் அப்படின்றது தான். குறிப்பாக நிறைய தேர்தல் வாக்குறுதி கொடுக்குறோம் அப்படின்னா உண்மையாகவே அதை பண்ணக்கூடிய விஷயங்கள் தான். அதை தான் நம்ம தேர்தல் வாக்குறுதியாக நம்ம சொல்கிறோம். ஆனால் உண்மையாக 2024-25 தமிழ்நாட்டுடைய நிலையை நம்ம எடுத்தோம் அப்படின்னா 65 லட்சம் குடும்பங்களில் வெறும் 1,18,000 குடும்பங்களுக்கு மட்டும்தான் 100 நாள் வேலையை நம்ம கொடுத்துருக்கோம் அப்படின்றத பார்க்க வேண்டியது இருக்குது. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 60% குடும்பங்களுக்கு பார்த்தீங்கன்னா வெறும் 50 நாள் கூட வேலை கொடுக்க முடியாத ஒரு சூழலில் தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து சந்திச்சிருக்கு, இன்னல்களை சந்திச்சிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஆனால் இதே நேரத்தில் 13 லட்சம் குடும்பங்களுடைய கேரளா கிட்டத்தட்ட 4,87,000 குடும்பங்களுக்கு 100 நாள் வேலையும், கிட்டத்தட்ட 20,000 குடும்பங்களுக்கு 100 நாள்லேருந்து 150 நாளும், 313 குடும்பங்களுக்கு 150 நாளும், 11,375 குடும்பங்களுக்கு 150 நாளுக்கும் மேலே வந்து இந்த 100 நாள் வேலை திட்டத்தின் கீழே வேலையை வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி பக்கத்து மாநிலமான ஆந்திரா கிட்டத்தட்ட 46 லட்சம் குடும்பங்களுடையவங்க 4,05,000 பேர்களுக்கு பார்த்தீங்கன்னா 100 நாள் வேலையை முழுமையாக கொடுத்துருக்காங்க. 100லேருந்து 150 நாட்களுக்கு பார்த்தீங்கன்னா 1 லட்சம் குடும்பங்களுக்கு அவங்க வேலையை வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. இதில் இன்னும் சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா நம்ம நிறைய பேர் சொல்கிற ஒரு வார்த்தை, தமிழ்நாடு எம்பி மட்டும்தான் வந்து 100 நாளுக்கான சம்பளம் கிடைக்கல அப்படின்லாம் குரல் கொடுக்குறாங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். பட் அந்த சம்பளம் பிரச்சனை இருக்கிற ஒரே மாநிலம் நம்ம ஆந்திரா, கேரளா, தெலுங்கானா கம்பேர் பண்ணோம் அப்படின்னா தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் அப்படின்றத பார்க்குறோம். அப்படி பேசிகிட்டு இருக்க ஒரு எம்பியோடைய ஊரோட தகவல் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா வெறும் ஒருத்தருக்கு மட்டும்தான் 100 நாள் வேலையே வந்து வாங்கி கொடுத்துருக்காங்க. அவங்க நினச்சாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட அந்த ஊரில் இருக்கிற பாதி பேருக்கு அந்த வேலையை வந்து 100 நாளும் முழுமையாக வாங்கி தரதுக்கான வழிகாட்டுதலை அவங்க கொடுக்க முடியும் அப்படின்றது இங்கேருந்து நம்ம தெரிஞ்சுக்கணும்.